ஸோ இதில் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்போ ரிஜிஸ்டர் பண்ணோம், ஃபஸ்ட்டு ஃபார்மர் நேம் என்ன, என்ன அட்ரஸ் என்ன, மொபைல் நம்பர், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணால் அப்டேட் your details கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இங்கே கீழே வந்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். என்ன அப்படின்னா லேண்ட் சீடிங் அப்படின்றது எஸ்ல இருக்கணும், இகேஒய்சி அப்படின்றது எஸ்ல இருக்கணும், Aadhaar bank account seeding status எஸ்ல இருக்கணும். இது மூணுமே உங்களுக்கு எஸ்ல இருந்துச்சு அப்படின்னா பிஎம் கிசான் சைடில் உங்களுக்கு எந்த இஷ்யூவுமே இல்லை. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு, அது என்னன்னு நான் வீடியோக்கு லிங்க் சொல்றேன். இப்போதைக்கு இந்த வெப்சைட் உள்ள லாகின் பண்ணி இந்த மூணு விஷயமே உங்களுக்கு எஸ்எஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரீசன் ஃபார் இன்எலிஜிபிள் எதனா இருந்துச்சுன்னா அதை பத்தி இங்க போட்டிருப்பாங்க. இவங்க வந்து டெம்பரரி ஹோல்டு அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ரீசனு. ஸோ இது என்னன்னு நம்ம வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்ல கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பேருக்கு கரெக்டான ரீசன் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்னும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குங்க, லேண்ட் சீடிங் நோன்னு இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு லேண்ட் சீடிங் நோ அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து உங்க அக்ரி ஆபீஸ்ல போயிட்டு உங்களுடைய பட்டாவை சப்மிட் பண்ணுங்க. பட்டாவை சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்ட் சீடிங் அப்படின்றத எஸ்ன்னு சொல்லிட்டு மாற்றி விடுவாங்க. இது என்ன அப்படின்னா நீங்க லேண்டை வந்து வச்சிருப்பீங்க, இல்ல கூட்டு பட்டாவில் வச்சிருப்பீங்க, இல்ல ஏதாவது மிஸ் ஆகியிருக்கும், அதனால லேண்ட் உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல தான் அங்க நோன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க உங்களுக்கு லேண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கான பட்டாவை எடுத்துட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணிட்டு அதை எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி விட்டுருவாங்க. இகேஒய்சி ஸ்டேட்டஸ், ஸோ இதை வந்து நான் இந்த வெப்சைட்ல சொல்லியிருந்தேன். இங்க இகேஒய்சி அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி நீங்க ஆதார்ல மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா Aadhaar based OTP based eKYC பண்ணிக்கலாம். இல்ல என்கிட்ட ஆதார்ல நான் மொபைல் நம்பர்ல லிங்க் பண்ணல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல இருக்க சிஎஸ்சி சென்டர் போங்க. ஸோ சிஎஸ்சி சென்டருக்கு போயிட்டு அங்க கைரேகை வச்சு தம்ப் மூலயமா உங்களுடைய இகேஒய்சியை நீங்க ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வரைக்குமே இந்த அமௌண்ட் வரல, 19வது தவணையெல்லாம் வரல அப்படின்னா இந்த இகேஒய்சி நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிடும். லேண்ட் சீடிங் பண்ணாலும் வர ஆரம்பிச்சிடும். Aadhaar bank account seeding status இது வந்து நோல இருக்கு அப்படின்னா இது ரொம்பவுமே சிம்பிள். நீங்க ஒண்ணு பேங்க்குக்கு போயிட்டு நேரடியா பேங்கோடைய பிரான்ச்சை விசிட் பண்ணி அங்க இதை பத்தி பேசி உங்களோட அக்கௌண்ட்டை நீங்க சீடிங் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஆதார் வெப்சைட் இருக்குல்ல, ஆதார் வெப்சைட்ல போயிட்டு நீங்க உங்களோட அக்கௌண்ட்டை சீடிங் பண்ணிக்கலாம். உங்க ஆதார் வச்சு லாகின் பண்ணி இந்த ரெண்டு வேவ்ல பண்ணலாம்.